அன்புள்ளம் கொண்ட கும்பராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மார்ச் மாதம் பதினேழாம் தேதியிலிருந்து இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த வாரம் சில முக்கியமான மாற்றங்கள், புதிய வாய்ப்புகளை எதிர்பார்க்கலாம். தொழில், பணம், குடும்பம், ஆரோக்கியம் எல்லாத்துலேயும் முன்னேற்றம் கிடைக்கும். ஆனால் எந்த ஒரு விஷயத்துலையும் அவசரமாக முடிவெடுக்காமல் எச்சரிக்கையாக செயல்பட்டீங்கனாலே வெற்றி உங்கள் பக்கம்தான். தொழிலில் வந்து உங்கள் திறமையை வெளிப்படுத்துறதுக்கு நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கும். மேலதிகாரி உங்களுடைய முயற்சிகளை பாராட்டுவாங்க. பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கலாம். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கலாம். பண நிலைமையும் உங்களுக்கு பொருளாதாரத்துலேயும் பணங்காசும் சாதகமாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் தேவையில்லாத செலவுகளை கட்டுப்படுத்திங்க. குடும்பத்தை பொறுத்தளவில் ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே, இப்போ தம்பதிக்குள்ளே, கணவன் மனைவிக்குள்ளே சில க கருத்து வேறுபாடுகள், மனக்கசப்புகள் வரலாம். அது அதுக்கப்புறமா வந்து பேசி புரிஞ்சிட்டிங்கன்னா சிரமங்கள் வந்து குறைஞ்சிரும். குடும்பத்தில் மற்றபடி மகிழ்ச்சியாக தான் இருக்கும். ஆரோக்கியம், உடல்நிலை வந்து சராசரியாக இருக்கும். மன அழுத்தம் இருக்கலாம். தூக்கம் இல்லாமல் இருக்கிறது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும் உங்களுக்கு. இதெல்லாம் வந்து நீங்கள் தீர்த்துக்கணும். யோகா, தியானம் பண்ணிங்கன்னா நல்லது. உடல் ம உடல் உடம்புக்கும் சரி மனசுக்கும் சரி நல்ல சக்தியை கொடுக்கும். இந்த வாரம் சனிக்கிழமை அன்னைக்கு நவக்கிரகங்களையும் வழிபடுறது நல்லது. கோயிலில் போய் விளக்கேற்றி நவக்கிரகங்களையும் வழிபடுங்க. அதிர்ஷ்ட எண்கள் வந்து ஏழு ஒம்பது. அதிர்ஷ்ட நிறங்கள் நீல கலரும் கருப்பு கலரும். அதிர்ஷ்ட நாட்கள் சனிக்கிழமையும் புதன்கிழமையும். இந்த வாரம் சாதகமான மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். நிதானமாக செயல்பட்டீங்கன்னா வெற்றி உங்கள் பக்கம்தான். நன்றி.